உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் செம்பருத்தி பூ கிடைத்தால் உடனே இதை செய்யுங்கள், உங்கள் வீட்டில் பணம் பெருக ஆரம்பிக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் நான் நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா எப்படிதான் அது செலவாகும்னு தெரியல, திடீர் திடீர்னு ஏதோ ஒரு செலவு வந்துடுது, அதுக்காக அந்த பணம் ஃபுல்லா போயிருது, வரதும் தெரியல போறதும் தெரியல அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு புலம்பல் நம்ம கிட்ட வச்சிருப்பாங்க. ஏன் நம்மளே கூட யார்ட்டையாவது அந்த மாதிரி புலம்பிருப்போம். ஸோ பணமும் வரவும் மாட்டேங்குது, அப்படியே வந்தாலும் கையில தங்கவும் மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறதுக்கு பதிலாக நம்மளால செய்ய முடிந்த சில சின்ன சின்ன விஷயங்களை, நம்ம முன்னோர்கள் நமக்கு வழிவகுத்து சென்ற சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பின்பற்றும் போது அது நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில சிகப்பு நிறம் இது பார்த்தீங்க அப்படின்னாலே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கும். அதுலயும் இந்த சிகப்பு நிற பூக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படின்றது இருக்கும். அதனால நீங்க இந்த மாதிரி சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களை வீட்டுல வளர்த்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயமாக பெருகும். நஷ்டங்கள் அப்படின்றது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுல ரொம்ப முக்கியமான பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. நிறைய வீடுகள்ல செம்பருத்தி பூ வச்சு வளர்க்குறத நீங்க பார்த்துருப்பீங்க. அது லக்ஷ்மிக்கும் விருப்பமானது, நம்ம விநாயகர் பெருமானுக்கும் வைக்கலாம். ஸோ இந்த செம்பருத்தி மலர் வீட்டுல வளரும் போது பண பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். சும்மா ஏதோ ஒரு இடத்துல வச்சு வளர்த்தோம் அப்படின்னு இல்லாம வாஸ்துப்படி அதை சரியான இடத்துல வச்சிங்க அப்படின்னா தான் இந்த பலன் அப்படின்னு கிடைக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு மரமா இருந்தாலும் செடியா இருந்தாலும் சரி, நீங்க எந்த இடத்துல வைக்கணும், எங்க நம்ம நடும்போது நமக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதன்படி செம்பருத்தி செடியை நம்ம வீட்டுடைய வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில நீங்க நட்டு வைக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டு திசைகளுமே நீங்க செடியை நடுறது அப்படின்றது ரொம்ப மங்களகரமானதாக இருக்கு. வீட்டு வாசலுக்கு முன்னாடி இந்த செடியை வளர்க்கிறது அப்படின்றது வாஸ்து தோஷத்தை போக்கும். இந்த செடியை வீட்டுல நீங்க வச்சு வளர்த்தீங்க அப்படின்னாலே லக்ஷ்மியுடைய அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நிறைய லாபம் வரணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பணப்பெட்டி வைக்கக்கூடிய ரூம்ல விநாயகர் பெருமானையும் துர்க்கையும் நினைச்சு இந்த பூக்களை வச்சு வழிபட்டுட்டு ஒரு 7 நாட்களுக்கு தொடர்ந்து இந்த பூவை வச்சு அவங்களை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல லாபம் அப்படின்றது பெருகும்.
உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.